ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. ஓம் வாஸ்து புருஷாய வித்மகே பூமி புத்திராய தீமகி தன்னோ வாஸ்து பிரச்சோதயாத். வணக்கம். ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது அட்சய வாஸ்து முறையில் எவ்வாறு தலைவாசல் அமைக்கிறது அப்படின்றத வந்து நம்ம ஒரு பொதுவான நிகழ்வாக பார்ப்போம். தலைவாசல் அப்படின்றது அதுதான் ஒரு வீட்டினுடைய பிரதான நுழைவு வாயில். இதை வந்து ஆங்கிலத்தில் மெயின் டோர் அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன தன்மையில் இருக்கணும் அப்படின்னா குரு பகவான் தன்மையில் இருக்கணும். பொதுவாகவே வீட்டில் வந்து நம்ம குரு பகவான் தன்மையை தான் அதிகமாக வச்சுக்கணும். அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இப்போ குரு பகவான் தன்மை அப்படின்னா என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இது ஒரு நல்ல ஆண் தன்மையுள்ள மரத்தில் இந்த நீங்கள் நுழைவு வாயில் இந்த தலைவாசலை பண்ணினீங்கன்னா அது வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மையிலாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு நல்ல ஆண் தன்மையுள்ள மரம் அப்படின்னா உங்களுக்கு பொருளாதார வசதி இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து தேக்கு மரத்தை பயன்படுத்துறது நல்லா சிறப்பாக இருக்கும். இல்லை பொருளாதாரம் வந்து எதிர்பார்த்த தன்மையில் உங்களுக்கு இல்லை அப்படின்னா ஒரு ஆண் தன்மையுள்ள ஒரு நல்ல மரத்தை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து அந்த கார்பெண்டர்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. அது வந்து கரெக்டான மரமாக வாங்கி அதில் எந்த பிரச்சனையும் இல்லாத மரமாக வாங்கி நீங்கள் போடணும். சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா தலைவாசல் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பலா மரம் உபயோகப்படுத்தியிருப்பாங்க, வேப்ப மரம் உபயோகப்படுத்தியிருப்பாங்க, மாமரம், ரப்பர் வுட் இதெல்லாம் பயன்படுத்தி இதெல்லாமே வந்து தலைவாசல் அந்த குருத்தன்மையை கெடுக்கக்கூடிய அமைப்பு தான் கொடுக்குன்றதை புரிஞ்சுக்கணும். முதல்ல தலைவாசல் எப்பயுமே நம்ம நீட்டாக வச்சுக்கணும். எப்பயும் க்ளீனாக இது பண்ணிவிட்டு நீங்கள் பூஜையெல்லாம் பண்ணக்கூடிய ஆட்கள் அப்படின்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதை அடிக்கடி க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் வச்சு அதை வணங்குனீங்க அப்படின்னா அது ஒரு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கொடுக்கும். இப்போ தலைவாசல் எங்கே வைக்கிறது அப்படின்றது நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருப்பாங்க, கிழக்கு வாசல் மட்டும்தான் சிறந்தது அப்படின்றது ஒரு பொதுவான புரிதலாக இருக்குது. அப்படி கிடையாது. சிலருக்கு மேற்கு வாசல் வச்சாதான் கரெக்டாக இருக்கும், சிலருக்கு தெற்கு வைக்கலாம், சிலருக்கு வடக்கு. இதெல்லாமே டிசைட் பண்ணக்கூடியது உங்கள் ஜாதகம் தான். நீங்கள் எந்த வீட்டில் இருக்கணுன்றது உங்களுக்கு ஆல்ரெடி ப்ரீடிஃபைன் பண்ணியாச்சு உங்கள் ஜாதகம். அது வந்து நீங்கள் எங்கே வைக்கிறீங்க அப்படின்றது எல்லா வாசலும் நல்ல வாசல் தான். இதை நீங்கள் எந்த இடத்துல வைக்கிறீங்கன்றது இப்போ விஷயம் இருக்குது. இப்போ உதாரணமாக நம்ம கிழக்கு வாசல் எடுத்துப்போம். கிழக்கு வாசலில் வந்து நீங்கள் கிழக்கு பார்த்த மாதிரி அந்த வடக்கு பக்க கார்னரை ஒட்டி சிலர் வச்சுருப்பாங்க. அது அதே மாதிரி ஒருத்தர் வச்சுருப்பாங்க. இன்னொருத்தர் எப்படி வச்சுருப்பார் அப்படின்னா தெற்கு பக்கம் கார்னரை ஒட்டி கிழக்கு பார்த்த மாதிரி வச்சுருப்பாங்க. இது ரெண்டுமே வந்து சாதகமற்ற தன்மையில் தான் இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இதில் என்ன நடக்கும் அப்படின்னா அந்த வடக்கு பகுதியை ஒட்டி வைக்கிறதுல வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள ஆண்களுக்கு அது ஒரு வளர்ச்சியை தடை பண்ணக்கூடிய நிகழ்வு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அவங்க டெவலப்பாகி அடுத்த இடத்துக்கு போகவே முடியாது. அந்த தன்மையை வந்து இந்த அமைப்பு கொடுக்கும். இப்போ அடுத்தது இந்த வீட்டில் யாராவது குழந்தைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னா அதற்கான தடைகளையும் இந்த அமைப்பு கொடுக்கும். அடுத்தது இந்த வீட்டில் உள்ள ஆண்களுக்கு வந்து நோய்வாய்ப்படும் தன்மை அடிக்கடி இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அவங்களுக்கு இந்த அனுபவம் சம்மந்தப்பட்ட அறிவுன்றது அந்த காலகட்டங்களில் தடைபடும் அப்படின்றது புரிஞ்சுக்கணும். இந்த அமைப்பெல்லாமே இந்த விஷயங்களை கொண்டு வரும். இப்போ இதே கதவை வந்து இந்த தலைவாசலை வந்து தெற்கு கார்னரை ஒட்டி கிழக்கு பாகத்து வச்சிங்க அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள பெண்களுக்கு இது சாதகமற்ற தன்மையில் இருக்காது, சரி சாதகமாக இருக்காது. ஏன் அப்படின்னா இங்கே வைக்கிறீங்க அப்படின்னா இந்த பெண்கள் வந்து எப்பயுமே அந்த நோய்வாய்ப்படும் தன்மை இருக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்ட வியாதிகள், நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள் இருக்கும். இந்த தெற்கை ஒட்டி நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அது என்ன நிகழ்வை கொடுக்கும் அப்படின்னா அந்த வீட்டில் எப்பயுமே ஒரு வாக்குவாதம் இருக்கும், ஒரு சண்டை சச்சரவு இருக்கக்கூடியது, நீயா நானா அப்படின்ற ஒரு சண்டை சச்சரவு இருக்கக்கூடிய அமைப்பை வந்து இந்த அமைப்பு கொண்டு வந்துடும். இப்போ இது எல்லாமே என்ன அப்படின்னா இந்த அமைப்புகளை இந்த வீடு வந்து கொண்டு வந்துருச்சு. இப்போ இங்கே வந்து யார் இருக்க போகிறா அப்படின்றதான் விஷயம். இப்போ வந்து ஒரு ஜாதகர் இங்கே வந்து இருக்கார், அவருக்கு நாலாம் பாவகம் சம்மந்தப்பட்ட விஷயம் சாதகமாக இருக்குன்ற வரைக்கும் இது கரெக்டாக ஒர்க் ஆகும். இந்த பாதிப்புகள் அவர் நெருங்காது. என்னைக்கு அவர் ஜாதகத்தில் நாலாம் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமற்ற நிலைக்கு மாறுதோ, அந்த தசாபுத்திகள் நடக்குதோ, அன்னைக்கு இது அதோட வேலையை காட்டும், கண்டிப்பாக காட்டும். எப்பயுமே ஜாதகம்தான் பிரதானம். ஜாதகம் உங்களுக்கு அதுதான் இந்த வாஸ்து இயக்க போகுது. இப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சு கரெக்டாக உங்களுடைய வீட்டோட முறைகள் அமைப்புகளை அமைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ஒரு அசுபமான காலத்தில் அது உங்களுக்கு ஒரு தாங்கி பிடிக்கக்கூடிய தன்மைகள் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் எப்பயுமே வந்து நீங்கள் ஒரு வீடை வந்து டிசைன் ஒரு டிராயிங் போட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு அட்சய வாஸ்து நிபுணர் அணுகுனீங்கன்னா அவர் வந்து உங்கள் ஜாதகத்தையும் பார்த்து உங்கள் டிராயிங்கை பற்றி கம்பேர் பண்ணி சொல்லிடுவார்னா கண்டிப்பாக சொல்லிடுவார், இது இந்த மாதிரி அமைப்பில் வச்சுக்கோங்க, எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் டைம் வரக்கூடிய தன்மையில் அது கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய விதத்தில் ஒரு விஷயத்தை பண்ணி கொடுப்பார். அது விட்டுட்டு நம்ம வந்து என்ன பண்ணிவிட்டோம், ஃபுல்லாக வீடெல்லாம் கட்டிடுவோம். கட்டினதுக்கப்புறம் போனீங்க, எல்லாம் வசிக்கிறதுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்கே வந்து பெரிய ஆல்ட்ரேஷன்ஸ்ன்றது பண்ணுறது ஒரு மைல்டு அளவு, சின்ன அளவுக்கு தான் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா எப்பயுமே அட்சய லக்ன பத்ததியில் ஒரு விஷயத்தை இடிக்கிறதுக்கு ரெக்கமெண்டே பண்ண மாட்டோம். இடிக்கிறது அப்படின்றது ஒரு நெகட்டிவிட்டி தான் கொடுக்கும். ஏன்னா வீடு அப்படின்றதுக்கு ஒரு உயிர் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதை மறுபடியும் மறுபடியும் இடிச்சு இடிச்சு கட்டுறது அப்படின்றது ஒரு சாதகமற்ற தன்மையில் தான் இருக்கும். அதனால் எப்பயுமே முன்னாடி போய்க்கிறது நல்லது. இல்லை நீங்கள் ஆல்ரெடி கட்டிட்டீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணும், அதை எப்படி சிம்பிளாக பண்ணக்கூடிய விஷயங்கள்ன்றது இருக்குது. எப்பயுமே இடித்து இந்த பெரிய செலவுகளை கொண்டு வரது அந்த அட்சய லக்ன பத்ததி என்றைக்குமே கொண்டு வராது. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இதே போல் ஒவ்வொரு வீட்டின் இப்போ நம்ம தலைவாசல் இந்த வீடியோவில் பார்த்தோம். இதே போல் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி அமைக்கணும், எப்படி அமைக்கக்கூடாது, இது எப்படி உங்கள் ஜாதகங்களுக்கு எந்தெந்த காலகட்டங்களில் பொருந்தும் பொருந்தாது அப்படின்ற தன்மைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அட்சய வாஸ்து நிபுணர் என்ன நீங்கள் வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரிய நம்பரில் நீங்கள் நான் தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிக்கிறேன். நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புக்கிழமை எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.